Tube Tamil டென்மார்க்கினுடைய யாழ் கலையகத்தில் இருந்து அதிகாலை அதிரடி செய்திகளுக்காக ஓர் லட்சம் எலும்பு கூடுகள் சிரியாவில். சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸுக்கு வெளியே நாற்பது கிலோமீட்டர்கள் தள்ளி சுமார் ஓர் லட்சம் எலும்பு கூடுகளை புதைகுழியில் இருந்து கண்டுபிடித்திருக்கின்றார்கள். தோண்ட தோண்ட மனித எலும்பு கூடுகளாக புறப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது முதலாவது புதைகுழி ஆகும். தொடர்ந்து மேலும் பல புதைகுழிகள் நான்கு வரையாக காணப்படுகின்றன. இவர்கள் யார், எதற்காக புதைக்கப்பட்டார்கள் என்ற கேள்வி இருக்கத்தான் செய்கின்றது. இந்த விவகாரத்தில் அமெரிக்காவில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சிரியா எமர்ஜென்சி டாஸ்க் ஃபோர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற எஸ் இ டி எஃப் தலைவர் மூவாஸ் முஸ்டாபா இப்பொழுது களத்தில் நின்று இந்த காட்சிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார். இந்த அதிரடி சிரியாவில் இருக்கின்ற மக்களையும் உலக மக்களையும் உறைந்து போக வைத்திருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று ஜூலை சிரியாவினுடைய அதிபர் ஆசாட்டை பதவியிலிருந்து இறக்குவதற்கான ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பித்ததில் இருந்து அவர் அந்த நாட்டை விட்டு இரண்டு தொன்கள் எடையுள்ள அமெரிக்க டாலர்கள், ஐநூறு யூரோ தாள்கள் கொண்ட யூரோ நாணயங்கள், இருபத்தி ஆறு தொன்கள் எடை கொண்ட தங்கத்துடன் வெளியேறியதன் பின்னதாக அந்த நாட்டு மக்களுக்காக மீதமாக வைத்திருக்கின்ற முதல் கட்ட எலும்பு கூடுகள் இவைகளாகும். மேலும் வந்து கொண்டிருக்கின்றன. இவை இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து தொடர்ந்தேர்ச்சியாக புதைக்கப்பட்ட சடலங்கள் என்றும், இதில் பெருந்தொகையான சடலங்கள் புதைக்கப்பட்டதற்கான காரணம் சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டின் உடைய படை பிரிவினர் தான் என்றும் மூவாஸ் முஸ்டாபா ஊடகங்களுக்கு பேட்டி அளித்திருக்கின்றார். இன்று காலை நேர உலக ஊடகங்களை அதிர வைத்துக் கொண்டு இருக்கின்றது இந்த எலும்பு கூடுகள். ஓர் லட்சம் என்பது மிக மிக சிறியது. இதைவிட பெருந்தொகை வந்து கொண்டிருப்பதாகவும் அதிர்ச்சியடையாதீர்கள் என்றும் சிறிய செய்திகள் தெரிவிக்கின்றன. சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட் எதிரிகள், அவரை எதிர்க்கும் விமர்சகர்கள் எல்லாம் தீர்த்து கட்டப்பட்டு புதைகுழிக்குள் போடப்பட்டிருக்கின்றார்கள் என்பதும், ஒரு சர்வாதிகாரியினுடைய ஆட்சியினுடைய எச்சங்களாக இவை இருப்பதும், மனிதகுல வரலாற்றின் மிகப்பெரிய சோகமாக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்தில் துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகனுடைய இரட்டை வேடங்கள் அம்பலமாக ஆரம்பித்திருக்கின்றன. அவரை பொறுத்தவரையில் சிரியாவினுடைய அகதிகள் மூன்று மில்லியன் பேர் வரை துருக்கியில் இருக்கின்றார்கள். இவர்களை உடனடியாக வெளியேற்றி தன்னுடைய நாட்டை வெற்றிடமாக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகின்றார். ஆனால் அவர்களை வெளியேற்றுவதாக இருந்தால் இப்பொழுது ஆசாட் அந்த நாட்டில் எந்த நிதியையும் விட்டு செல்லவில்லை. கல்லாப்பட்டியில் எலி படுத்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ஒட்டுமொத்த நாட்டையுமே உடைத்து தகர்த்து மக்கள் வாழ முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தி சென்றிருக்கின்றார். துருக்கியில் இருக்கின்ற அகதிகள் சிரியாவிற்கு திரும்பி வாழ்வார்களாக இருந்தால் துருக்கியில் வாழ்ந்த கூடார வாழ்க்கையை விட மிக மோசமான ஒரு வாழ்க்கை தான் அவர்களுக்காக காத்திருக்கின்றது. இந்த அவலத்தை அவர்கள் எப்படி சந்திப்பது? இதனால் அவர்களுக்கு சிரியாவில் வீடுகளை கட்டி கொடுத்து திருப்பி அனுப்ப வேண்டும். அதற்கான பணம் துருக்கியிடம் இல்லை. துருக்கியினுடைய நாணயம் சிரியாவின் நாணயத்தை போல மிகப்பெரிய வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது. துருக்கிய அதிபரனால் இதை செய்ய முடியாது. எனவே துருக்கிய அதிபரனுடைய திட்டம் இந்த அகதிகளை சிரியா நோக்கி அனுப்பாமல் நேரடியாக ஐரோப்பா நோக்கி தள்ளி விடுவதற்கான ஒரு திட்டத்தை அவர் போடுகின்றார் என்று ஐரோப்பிய நிபுணர்கள் காலை நேரம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். மேலும் துருக்கியில் இருக்கின்ற பல சிரிய மக்கள் சிரியாவிற்கு திரும்பி வாழ விரும்பவில்லை. எச் டி எஸ் அமைப்பினுடைய இருத்தலானது உறுதியானது அல்ல. எந்த நேரம் அவர்கள் கவிழ்க்கப்படுவார்களோ தெரியாது. இந்த நிலையில் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக நேரடியாக சிரியாவிற்குள் சென்று வாழ முற்படுவார்களாக இருந்தால் அவர்களுடைய அடுத்த கட்ட அகதி வாழ்க்கையை அது உருவாக்கி விடலாம் என்கின்ற அச்சமும், சர்வதேச வல்லரசுகள் சிரியாவில் ஓர் அமைதியான சிறந்த அரசு வருவதை ஆத்மார்த்தமாக விரும்புகின்றார்களா என்பதை இன்றே கூறிவிட முடியாது. நாள் செல்ல செல்ல அவர்களுடைய நடவடிக்கையின் மூலம்தான் அதை கண்டுபிடிக்க முடியும் என்பதனால் சிரிய மக்கள் உடனடியாக திரும்ப மறுத்து துருக்கியில் தங்களுக்கான ஒரு வாழ்க்கையை கட்டியமைத்துக் கொள்ள விரும்புகின்றார்கள். இத்தனை காலம் துருக்கியில் இருந்துவிட்டோம், துருக்கியை பழகிவிட்டோம், எனவே சிரியாவை விட துருக்கி சிறந்த நாடு என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் துருக்கி மீது குற்றம் சுமத்தி இருக்கின்றார். எச் டி எஸ் அமைப்பு என்பது பயங்கரவாத அமைப்பு, அவர்களை தூண்டிவிட்டது துருக்கி தான், எனவே இதற்கு முழுமையான பொறுப்பையும் துருக்கியை ஏற்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இதற்கான முக்கியமான காரணம் ரஷ்யாவுடன் ஓர் நல்லுறவை வளர்த்துக் கொள்வதற்கும் உக்ரைன் விவகாரத்தில் ஒரு பேச்சை முன்னெடுப்பதற்கும் அவருக்கு அவசர அவசரமாக ரஷ்யாவுடனான நட்பு தேவைப்படுகின்றது. எனவே ரஷ்யாவிற்கு சார்பான ஒரு கருத்தை அவர் பிரதிபலித்திருக்கின்றார். இதனுடைய விளைவு உக்ரைன் போர் விவகாரத்தில் அவர் ரஷ்யாவுடன் நட்பாக பழக விரும்புகின்றார். எனவே துருக்கிக்கான பணத்தை ஒதுக்குவதற்கும் சிரியாவிற்கான பணத்தை ஒதுக்குவதற்கும் விரும்பாமல் அதை கலவர பூமியாக தொடர்ந்து ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கு அவரிடம் திட்டம் இருக்கின்றதா தெரியவில்லை. மத்திய கிழக்கை பொறுத்த வரையில் அங்கு ஓர் அமைதி மற்ற நாடுகளுக்கு தேவையா என்பதை கடந்த எழுபத்தி ஐந்து வருட வரலாற்றை சீர்தூக்கி பார்த்தால் சர்வதேச வல்லரசுகளுக்கு மத்திய கிழக்கு எப்பொழுதும் புயலடித்த தேசமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கின்றதா என்பது ஒரு கேள்வி. ஏனென்றால் உண்மையாக மத்திய கிழக்கில் ஓர் அமைதி ஏற்படுவதற்கு இவர்கள் விசுவாசமாகத்தான் விரும்புகின்றார்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. தலைவர்களுடைய கருத்துக்களின்படி ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்த வரையில் விசுவாசமாக செயற்படுவது போல கூறினாலும் கூட அமெரிக்காவினுடைய முடிவின் பின்னால் தான் அவர்கள் செல்வார்கள். எனவே சிரியாவில் அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? புதைகுழிகளில் இருந்து சிரிய மக்களினுடைய எலும்பு கூடுகள் தான் வரப்போகின்றது. இந்த எலும்பு கூடுகளை மதித்து இந்த தேசத்தை சீர்திருத்துவோம் என்கின்ற எண்ணம் உலக மனித குலத்திற்கு இருக்கின்றதா இல்லையா என்பதை வரும் நாட்களே எடுத்துரைக்கும். இது டியூப் Tamil டென்மார்க்கினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற சிறப்பு ஸ்டூடியோவில் இருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.